வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நல்ல விஷயம் என்னென்னா, இன்றைக்கி டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரெஸ் நியூஸ் விட்டுருக்காங்க. நான் லாஸ்ட் வீக்கே சொல்லியிருந்தேன், டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, அதே மாதிரி எடிட் ஆப்ஷனும் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கிறாங்க. அதாவது இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி வரையும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான கால நீட்டிப்பு வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருக்காங்க. இது ஒன்று ஃபஸ்ட்டு. ரெண்டாவது இன்னொரு ரொம்ப ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா, டிஎன்சி, அதாவது இதுக்கு முன்னாடி இந்த நோட்டிஃபிகேஷன் விட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆல்ரெடி நெட்டு செட்டு பிஹெச்டி முடிச்சிருந்தால் மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள்னு சொன்னாங்க. இப்போ இதில் நம்மளுக்கு ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, அதாவது இப்போ TNSET exam வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா நோடல் ஏஜென்சியாக இருந்து நான் க நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. அந்த இதில் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களும் பார்த்திங்கன்னா Assistant Professor எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இப்போ நம்மளுக்கு போர்ட்டல் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவங்க நம்மளுக்கு ஆகஸ்ட்டில் Assistant Professor exam நடக்குது, அதுக்கு முன்னாடி அவங்க TNSET வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வச்சு ரிசல்ட் விட்டுருவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை ஆகஸ்ட்டுக்குள்ளார, அதாவது நம்மளுக்கு கட் ஆஃப் டேட் கொடுத்துருந்தாங்க பார்த்திங்கன்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது, அதுக்கு முன்னாடியே டிஆர்பி போர்ட்டலில் அப்லோட் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு இப்போ சான்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. அதேமாதிரி இப்போ யாரெல்லாம் பாஸ் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ஹால் டிக்கெட் விடுவாங்க. யாரெல்லாம் இன்கேஸ் பாஸ் பண்ண முடியலையோ அவங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வராது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டும் ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. அது ரெண்டு விஷயம் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் இது வரைக்கும் நம்ம எலிஜிபிள்னு சொல்லிட்டு யாரெல்லாம் இருந்தீங்களோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கிட்டு TNSETக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். இது ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, TNSET வந்து பார்த்திங்கன்னா நெட் எக்ஸாம் வந்து ஃபஸ்ட்டு பேப்பர் இங்கிலீஷில் இருக்கும், ஆனால் இங்கே TNSETக்கு தமிழில் வரும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து கடினத்தன்மையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மூணாவது விஷயம், அது நெட்டு வந்து இந்தியா லெவலில் நடக்கும். அதனால் ப தமிழ்நாட்டில் வந்து பாஸ் பண்ணுறவங்க பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் இப்போ TNSETஐ பொறுத்த வரைக்கும் எல்லாமே தமிழ்நாட்டுக்காரங்க தான் மேக்ஸிமம் பாஸ் பண்ணுவாங்க நம்மளுக்கு. அதனால் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு, ஏன்னா இது யாருக்குமே இந்த ரொம்ப வாய்ப்பு ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அதனால் இப்போ இது வரைக்கும் பாஸ் பண்ணனாலும் TNSETக்கு முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு டைம் இருக்குது, அதுக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. அதேமாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கும் Date extended பண்ணிக்கிறாங்க, அவங்களும் இதை அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு சில நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு TNSETக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. நம்மளுக்கு இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அப்ளை பண்ணுங்கள் டிஆர்பி. அதாவது இப்போ TNSET யாரெல்லாம் பாஸ் பண்ணலையோ அவங்க வெயிட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். போர்ட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இது வந்து பார்த்தீங்கன்னா மாடிஃபை பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் அவங்க இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து அப்ளை பண்ணுங்கள். இப்போதைக்கு TNSETக்கு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுங்கள்.
டைம் எடிட் ஆப்ஷன் நம்மளுக்கு Assistant Professor டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க, எடிட் ஆப்ஷன் கொடுக்கலன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக மே செகண்ட் வீக்கு, அதாவது பத்து அஞ்சுக்கு மேலே கண்டிப்பாக நம்மளுக்கு எடிட் ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதை நம்ம நம்ம சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்போ நம்ம சேஞ்சஸ்லாம் பண்ணிக்கலாம். அது இல்லைனாலும் இந்த ஆடம்லேயே சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆடம்ல இதில் நம்மளுக்கு பின்னாடி இங்கே டிஎன் செட்டில் பாஸ் பண்ணிட்டு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி அவங்களே ஃபீச்சர்ஸ் ரெடி பண்ணி தர மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்மளுக்கும் அப்போ கூட நம்ம டே இதை வந்து நம்ம கரெக்ஷன்லாம் பண்ணிக்கலாம். அதனால் இப்போதைக்கு யாரும் வந்து இப்போ வந்து பேனிக் ஆகணும். நம்ம இருக்கிறது நம்ம படிச்சுட்டு டைம் இருக்குது. கண்டிப்பாக இந்த எக்ஸாம் டேட்டில் ஆகஸ்ட்டில் நடக்குமானா ஒரு சில அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராப்ளம் இருக்குது. கண்டிப்பாக ஒரு சில, அதாவது அதிகபட்சம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தள்ளி, ஒரு மாதம் தள்ளி போகலாம். அதனால் டைம் நிறையா இருக்குது. கண்டிப்பாக படிங்க, சிலபஸ் வச்சுட்டு நல்லா படிங்க, எல்லோரும் பாஸ் பண்ணலாம். All the best friends. அதே மாதிரி டிஎன் செட்டுக்கு அப்ளை பண்ணுறது தொடர்பாக இப்போ நான் கண்டினியூவாக இன்னொரு வீடியோ போடுவேன், அதையும் வாட்ச் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.